மலேசியாவின் குவாலாலம்பூரில் நடைபெற்ற ஜூனியர் மகளிர் டி டுவெண்டி உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றுள்ளது. தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான இறுதிப் போட்டியில் ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி சாம்பியன் பட்டத்தை தட்டிச் சென்றிருக்கிறது. நடப்பு சாம்பியனான இந்திய அணி ஜூனியர் மகளிர் டி டுவெண்டி உலகக்கோப்பையை தக்க வைத்துக் கொண்டுள்ளது. ஜூனியர் மகளிர் டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு முன்னணி கிரிக்கெட் வீரர்களும் பிரபலங்களும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டு வருகிறோம். மலேசியாவின் குவாலாலம்பூரில் நடைபெற்ற ஜூனியர் மகளிர் டி டுவெண்டி உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றுள்ளது. இது குறித்த முழு விவரங்களை வழங்க செய்தியாளர் அன்வர் நம்மோடு இணைப்பில் காத்திருக்கிறார். அன்வர், வணக்கம், விவரங்கள்.
வணக்கம் நவீனா. ஜூனியர் மகளிர் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை தட்டி சென்றிருக்கிறது என்ற மகிழ்ச்சி செய்தி தற்போது நமக்கு கிடைத்திருக்கிறது. மலேசியாவின் கோலாலம்பூரில் நடைபெற்ற தென் ஆப்பிரிக்க அணிக்கு எதிரான இறுதிப் போட்டியில் ஒன்பது விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இந்திய அணி சாதனை படைத்திருக்கிறது. எண்பத்தி மூன்று ரன்கள் என்ற எளிய இலக்கை நோக்கி கள களமிறங்கிய இந்திய மகளிர் அணி இலக்கை எளிதில் எட்டி எட்டி இரண்டாவது முறையாக சாம்பியன் பட்டத்தை தட்டி சென்றிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் முதல் முறையாக ஜூனியர் மகளிர் இருபது ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் நடத்தப்பட்டது. அந்த ஆண்டும் இந்திய மகளிர் அணியை சாம்பியன் பட்டத்தை தட்டி சென்றது. இந்த முறை மலேசியாவின் கோலாலம்பூரில் நடைபெற்ற தொடரிலும் இந்திய அணி வெற்றி பெற்று இரண்டாவது முறையாக சாம்பியன் பட்டத்தை தட்டி சென்றிருக்கிறது. பத்தொன்பது வயதுக்கு உட்பட்ட இரண்டாவது ஜூனியர் பெண்கள் இருபது ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் மலேசியாவின் தலைநகர் கோலாலம்பூரில் கடந்த பதினெட்டாம் தேதி துவங்கியது. இது இதில் லீக் மற்றும் சூப்பர் சிக்ஸ் சுற்று ஆட்டங்களில் முடிவில் இந்தியா, ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா மற்றும் இங்கிலாந்து ஆகிய அணிகள் அரையிறுதிக்கு முன்னேறினர். இதில் சூப்பர் சிக்ஸ் சுற்றில் நடப்பு சாம்பியனான இந்திய அணி ஜனவரி இருபத்தி இருபத்தி எட்டாம் தேதி கோலாலம்பூரில் நடந்த கடைசி ஆட்டத்தில் நூற்றி ஐம்பது ரன்கள் வித்தியாசத்தில் ஸ்காட்லாந்தை பந்தாடி மெகா வெற்றி பெற்றது. இந்த நிலையில் கோலாலம்பூரில் நடந்த இரண்டாவது அரையிறுதியிலும் இந்திய மகளிர் அணி இங்கிலாந்தை எதிர்கொண்டது. இந்த போட்டியில் இங்கிலாந்தை ஒன்பது விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இந்திய அணி ஜூனியர் ஜூனியர் மகளிர் டி டுவெண்டி உலகக்கோப்பையை இறுதிப் போட்டிக்கு நுழைந்தது. அதன்படி இன்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்க அணியை எதிர்கொண்டது. கோப்பை வெல்லும் முனைப்பில் இரு அணிகளும் களமிறங்கின. இந்த போட்டியில் டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்கா மகளிர் ஜூனியர் அணி முதலில் பேட்டிங் பேட்டிங்கை தேர்வு செய்தது. நிக்கி பிரசாத் தலைமையிலான இந்திய அணி இந்த போட்டியின் தொடரில் தோல்வியை சந்திக்காமல் சந்திக்காமல் முழுமையாக ஆதிக்கம் செலுத்தியது. முதலில் விளையாடிய தென்னாப்பிரிக்க அணி இருபது ஓவர்களில் எண்பத்தி இரண்டு ரன்கள் மட்டுமே எடுத்து ஆல் அவுட் ஆனது. இதையடுத்து எண்பத்தி மூன்று ரன்கள் என்ற எளிய இலக்கை நோக்கி களமிறங்கிய இந்திய மகளிர் அணி இலக்கை எளிதில் எட்டி இரண்டாவது முறையாக சாம்பியன் பட்டத்தை தட்டி சென்றிருக்கிறது. எண்பத்தி மூன்று ரன்கள் என்ற எளிய இலக்கை பதினாவது ஓவர் இரண்டாவது பந்தில் இந்திய வீராங்கனை போர் அடித்து இந்திய மகளிர் அணி தனது இலக்கை எட்டியது. இதன் மூலம் இரண்டாவது முறையாக சாம்பியன் பட்டத்தை தட்டி சென்றிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டும் முதல் முறையாக நடத்தப்பட்ட ஜூனியர் மகளிர் கோட்டையிலும் கோப்பையிலும் இந்திய மகளிர் அணி சாம்பியன் பட்டத்தை தட்டி சென்றது. இந்த முறையும் இந்த முறை இரண்டாவது தொடரிலும் இந்திய மகளிர் அணி வெற்றி பெற்று இரண்டாவது முறையாக சாம்பியன் பட்டத்தை தட்டி சென்றிருக்கிறது. நாங்கள் ஆண்களுக்கு சளைத்தவர்களாக என்பதை நிரூபிக்கும் வகையில் பெண்கள் பல சாதனைகளை படைத்து வருகின்றனர். அந்த வகையில் தற்போது ஜூனியர் மகளிர் அணி தொடர்ந்து இரண்டாவது முறையாக சாம்பியன் பட்டத்தை தட்டி சென்றிருக்கிறது. உலகக்கோப்பை வென்ற இந்திய மகளிர் அணிக்கு முன்னணி வீரர்கள் உட்பட பிரபலங்களும் தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். நவீனா.
விவரங்களுக்கு நன்றி அன்வர்.